அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விநாயகனுடைய பாதம் தொட்டு நமது நாவல் மைண்டு நேயர்களுக்கு தமிழ் மாதம் தை மாதம் தமிழ் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன். இந்த பொதுவான பலனை கேட்டு அனைவரும் சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கும், சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் சில ஜாதகர்களை பொறுத்து தசா புத்தி இந்த விஷயங்களை பொறுத்து மாறுபாடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தை மாதங்கிறது மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம். இந்த மாதத்தினுடைய சிறப்பு அனைவருக்கும் தெரிந்தது தான். 14/1 தைப்பொங்கல், அதாவது சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. தைப்பொங்கல் நன்னாள், மகர சங்கராந்தி தினம். சூரியன் உத்தராட நட்சத்திரம் மகர ராசியிலே கால் வைக்கக்கூடிய நாள். தை 1 பொங்கல், தை 2ஆம் தேதி அன்னைக்கு மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், 3ஆம் தேதி கரிநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தா எப்பவும் போல் சங்கடகர சதுர்த்தி பிரதோஷங்கள். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னா தைப்பூசம். பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரக்கூடிய நன்னாள் தைப்பூசம். இதுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு அவரவர்கள் தங்களால் முடிந்த அளவு அதே தான் ஒரு பஞ்சாமிர்தம் கலக்கி ஒரு பொங்கல் செய்து முருகப்பெருமானை வழிபட்டு அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. பல பேர் காவடி எடுப்பாங்க பல கோவில்களில். அந்த காவடி எடுக்கணும்னு வேண்டிக்கிறவங்க தாராளமாக காவடி எடுத்துக்கலாம். தைப்பூச திருநாள் மிகவும் விசேஷமானது. அடுத்தது 19ஆம் தேதின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஜனவரி 19 தான் முகூர்த்த நாள், முதல் முகூர்த்தம் ஆரம்பம். அடுத்து வரிசையாக 19, 20 இந்த 2 தேதியும் வருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரிசையாக நாட்கள், சுமாரான நாட்கள். அந்த 25ஆம் தேதி, அதாவது குடியரசு தினத்துக்கு முன்பான நாள் 25ஆம் தேதி ஜனவரி 25 வாஸ்து புருஷன் வாஸ்து நாள்னு அர்த்தம். புதியதாக பூமி வாங்குவதோ, பூமி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது பூமி பூஜை போடுவதோ, புதியதாக கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு போடுறதோ, ஒரு நிலம் வாங்கினாவே பூஜை போடணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு விளக்கம் அதுக்கப்புறமா தனியாக அது ஒரு பதிவாக சொல்லலாம். அதனால் அன்றைக்கி வாஸ்து நாள். அடுத்தது எடுத்தால் 29 ஜனவரி 29 தை 16 உங்களுக்கு தை அமாவாசை, அது முக்கியமான தினம். தை அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம், திதி, திவசம் ஆற்றங்கரையில் கொடுக்கணும், வீடுகளில் கொடுக்கறதில்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலில் இருக்கிற கரிநாள் அன்னைக்கு அவரவர்கள் குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு போய் இந்த கரிநாள் கொண்டாடுவாங்க. அதாவது சமாதியில் வெள்ளை அடித்து அதற்கு படையிலிட்டு அவர்களை வழிபடக்கூடிய நாள் அந்த நாள். அதை தவிர தை அமாவாசைங்கிறது மிகவும் விசேஷமானது. அதாவது ஆடி அமாவாசை அழைத்து கொடுக்கிற தர்ப்பணம் திதி. புரட்டாசி அமாவாசை அழைப்பு கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தக்கூடியது, கடமையாக செய்யக்கூடியது புரட்டாசி அமாவாசை. தை அமாவாசை செய்து அவர்களை வழி அனுப்புவது. அதனால் கவலைகளை மறப்போம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்குன்னுவாங்க. யாருக்கு வழி பிறக்கும்? நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு வழி பிறக்கும். கிரகப்பிரவேச நாட்கள்னு எடுத்தீங்க அப்படின்னா தை மாதம் பண்ணலாம். நான் அதிகப்படியாக தை மாதம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். அது அப்பா அம்மா இருக்கிறவங்க அப்பாவினுடைய நலன் வேண்டி அவர்களுக்காக அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக பார்க்கணும் அப்படின்னா தை மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறதை விட அதை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அதனால் அந்த தை மாதத்தை நல்ல முறையில் அனுபவிங்கள். இப்போ இது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அன்பான கடகராசி அன்பர்களே, கடக லக்னக்காரர்களே, உங்கள் ராசிக்கு இந்த மாதம் மகர மாதம் தை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் உங்கள் ராசியிலிருந்தால் சந்திரன் வந்து இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். மிகவும் விசேஷமானது, சிறப்பானது. ராசி அதிபதி ராசியிலிருந்து இந்த மாதத்தை தொடங்குறது. எது நடந்தாலும் நமக்கு நடக்கிறது நடந்தே தீருங்கிற அது ஒரு எண்ணம், வைராக்கியம். இந்த ராசிங்கிறது நம்மளை உடலால் செய்யக்கூடிய சில விஷயங்கள். நீங்கள் எல்லாரும் ஜாதகத்தை பார்த்துருப்பீங்க, ஜாதக கட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இந்த ராசின்னு ஒரு கட்டம் இருக்கும். அது உங்களுடைய எண்ணம், உங்களுடைய விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை சொல்லக்கூடியது. இந்த அம்சம்னு போட்டிருப்பாங்க, அது உங்களுடைய வருங்காலத்தை, குடும்ப வாழ்க்கையை சொல்லக்கூடியது. நவாம்சம் 9 விதமான அம்சங்களை சொல்லிடும். ஏன் அப்புறம் ஏன் 12 கட்டம் இருக்குது, 9 அம்சத்தை மட்டும் சொல்லுதுன்னா அது 9ஆக பிரிக்கிறது. அந்த 9லேருந்து வரக்கூடியதுதான் திரைக்காணம்னு சொல்லக்கூடியது. இந்த ராசியிலேருந்து ஏதாவது மாறுதல் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது பாவம். இதெல்லாம் ஜாதகத்தினுடைய அடிப்படையில் சொல்லக்கூடியது. அது தனிப்பதிவாக சொல்லலாம், ஒரு தடவை வாய்ப்பு இருக்கும்போது தனிப்பதிவாக சொல்லலாம். அதனால் உங்கள் ராசியே இந்த மாதத்தில் ஆரம்பிக்குது. 12 ராசிக்கும் சந்திரன் உங்கள் ராசியிலேருந்து ஆரம்பிக்கிறதுனால அது உங்கள் ராசி, உங்களுடைய சொந்த வீட்டிலேருந்து அவர் கிளம்புறாரு அப்படிங்கிறதான் கணக்கு. இதுவரை உங்கள் ராசியில இருந்த செவ்வாய் வக்கரகதியாக இருந்தவர் தை 4ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதியிலேருந்து 12ஆம் இடத்துக்கு போறார். அப்போ 5க்கு அதிபதியாக இருக்கிறவரோ இல்லை உங்களுக்கு 10க்கு அதிபதியாக இருக்கிறவரோ, நீங்கள் ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா 5 திரிகோணாதிபதி 10 கேந்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 12ல் போகிறார். அது ஒரு நல்லதல்ல. ரெண்டாவது, உங்கள் ராசிக்கு செவ்வாய் நீச்சமாக, இது வரைக்கும் நீச்சமாக இருந்தவர் தான் வக்கரகதியில் இருந்தவர் இப்போ பகைஸ்தானத்துக்கு தான் போகிறார். அவர் ஒன்றும் பெரிய நல்ல இடத்துக்கு போகல. அதனால பொதுவாக இந்த மாசத்துல கடகராசியான நீங்களும் ராசி நேயர்களும் ரொம்ப ரொம்ப எல்லா விஷயத்திலையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். 7ல சூரியன் பகை, அதுவும் ஒரு சுமாரான விஷயம்தான். சரி சார், இப்படியே சொல்றீங்களே, எதுதான் நல்லா இருக்கும், என்னதான் நான் பண்றது, எப்படித்தான் நான் வந்து வாழ்க்கையை நடத்துறது அப்படின்னு கேட்கறது புரியுறது. அதுக்கு 3ல இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு என்ன விஷயம் நடந்தாலும் அது நடக்காத மாதிரி ஒரு, அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் 60 நாளைக்குன்னா நம்ம 12 மணி நேரம் வேலை செய்கிறோம், குறைஞ்சது ஒரு 12 மணி நேரம் தூங்குறோம், இல்லை 6-7 மணி நேரம் தூங்குறோம், ஒரு 4 மணி நேரம் நம்மளுடைய வசதிக்கு இருக்கோம், ஒரு 12 மணி நேரம் வேலை செய்கிறோம். இந்த அரசாங்க உத்தியோகம் 8 மணி நேரம் அப்படி இப்படிலாம் சும்மா கதை. குறைஞ்சது 12 மணி நேரம் நீங்கள் வேலை செஞ்சு தான் தீரணும். இப்போ காலையில் 10 மணிக்கு போகிறவங்க நைட்டு 10 மணி ஆகுதா இல்லையா? காலைல 6 மணிக்கு போகிறவங்க சாயங்காலம் 6 மணி ஆகுதா இல்லையா? சும்மா எல்லாம் பொய் பேசிக்க வேண்டியதான். நான் 8 மணி நேரம் தான் வேலை செய்கிறேன், 6 மணி நேரம். இந்த காசை அநியாயமாக சம்பாதிக்கிறவங்க தான் குறைந்த நேரத்தில் அதிகமாக சம்பாதிக்கிறவங்க, அநியாயமாக சம்பாதிக்கிறவங்க. Note this point your honour அப்படின்னு சொல்லலாம். நேர்மையாக சம்பாதிக்கிறவங்க யாராக இருந்தாலும் அந்த நேரத்தை உழைப்பது உழைப்பது தான். அது நீங்கள் சிந்திச்சிங்க, யார் யார் எந்தெந்த நேரம் எவ்வளோ நேரம் வேலை செய்கிறாங்க. ஏன் அதை இந்த ராசிக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் எதை சொன்னாலும் யாரும் நம்ப போகிறதில்லை. கடகராசி இருக்கக்கூடிய பெரிய அடிப்படை தன்மையே அதுதான். இந்த ராசியில் இருக்கிறவங்க எதை சொன்னாலும் அடுத்தவங்ககிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நம்ப மாட்டாங்க. நீங்கள் உண்மையிலுமே ஒரு விஷயத்தை ஒரு தடவை பண்ணிடுறீங்க, ஒரு தவறாக போயிடுது, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்களே திருத்திக்கிறீங்க, நல்ல விஷயமா மாறிடுறீங்க. அப்போ தவறான விஷயத்தை இருந்த போது இருக்கிறது தான் அடுத்தவங்க மனசில் பதிஞ்சிரும். நீங்கள் என்னதான் கேரண்டி கொடுத்தாலும் உங்கள் பேரில் நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. அது மனைவியிலிருந்தே சேர்த்தான். நான் யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லலை, தப்பாக சொல்லலை, உண்மையை சொல்கிறேன். மனைவியாக இருந்தாலும் உங்கள் பேரில் அதீதமான அன்பு, பாசம், காதல், கருணை எல்லாமே இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்கிறத மட்டும் நம்ப மாட்டாங்க. அப்போ அதை மீறி நான் தான் சொன்னேன் இல்லையா, ஒரு நாளைக்கு அந்த 3 மணி நேரமோ 4 மணி நேரமோ அந்த ஒரு நமக்காக வாழக்கூடிய அந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைம் தான் உங்களை வந்து நீங்கள் யாருன்னு உங்களை தெரிய வைக்கும். உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அதாவது செவ்வாய் அவர் 12க்கு வந்துடுறாரு. அதனால தான் இத்தனை விஷயமும் உங்களுக்கு வருது.
சரி, 9ல் ராகு, அந்த இடத்துல உங்களுக்கு 11ஆம் அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு வர்றதுனால அது ரொம்ப நல்ல இடம். அட்லாஸ்ட் இந்த 15 நாளைக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். அதாவது நான் சொல்கிறது ஒரு 48 வயசு 50 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு கடந்த 10 வருடங்களாக சிரமத்தில் இருக்கிறவங்க, குடும்பத்தில் கட்டதசையை அனுபவித்தவங்க, என்ன சொன்னாலும் என்ன பிரச்சனை பண்ணாலும் அதை எதிர்பாவே இருந்த மனைவியோ கணவனோ இப்போ இந்த 15 நாளைக்கு அப்புறம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்கள் கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சேர்ந்து வேலைகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குடும்பத்துக்கு உதவிகரமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நடக்கும். 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எதுக்காக நம்ம இந்த வேலையை செய்கிறோங்கிறத தெரிஞ்சு செய்கிறது நல்லது. வெளியூர் பிரயாணங்களை அதிகமாக கண்டிப்பாக போயே தீரணுங்கிறத தவிர வேறு எந்த விஷயத்துக்கும் அனாவசியமாக போக வேண்டாம். புதியதாக இந்த மாதத்தில் நீங்கள் வண்டி, அதாவது வாகனங்கள் 2 வீலர் 4 வீலர் தான் மாற்றணுன்னா மாற்றலாம். உங்களுக்கு அரசாங்கத்து மூலமாக நல்ல அனுசரணை உண்டு. அரசாங்கத்து மூலமாக ஏதாவது உங்களுக்கு வருமானம், கான்ட்ராக்டு, ஒப்பந்ததாரர்களுக்கு ஒப்பந்தம் கிடைக்கும், கான்ட்ராக்டு கிடைக்கும், நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். ஆனால் மேலதிகாரிகளால் நீங்கள் அரசாங்க உத்தியோகஸ்தராக இருந்தால் மேலதிகாரிகள்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க உங்களுக்கு எந்த விஷயத்தையும் உங்களுக்கு நீங்கள் சுதந்திரமாக செய்கிறதுக்கு விட மாட்டாங்க. தொழில் செய்யக்கூடியவர்கள் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு, வருமானம் கிடைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். மார்க்கெட்டிங் நல்லாயிருக்கும். 55 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க குறிப்பாக அம்மாவனுடைய விஷயத்தில், தாய் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையோட ஜாக்கிரதையோடு இருக்கிறது நல்லது. அம்மாக்கள், அதாவது வயதான அம்மா இருப்பவர்கள், அதாவது நான் சொல்கிறது இந்த வயசுக்கு ஒரு 75 வயசு 80 வயசு இருக்கக்கூடிய தாயார் உடல் நலனில் அவங்கக்கிட்ட என்ன சொல்லணும்னா, அனாவசியமாக நடக்காத, வெளியிலலாம் போக வேண்டாம், வீட்டிலேயே இருக்கிறது நல்லது. வீட்டில் இருக்கும்போது கூட அதிகமாக நடந்து நடக்கிறண்டா பெருவழின்னு சொல்லி நடந்து கீழே கீழே விழுந்து உங்களுக்கு சிரமத்தை கொடுக்க வேண்டாம். 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் எது நடந்தாலும் நம்ம நல்லதுக்கு தான் நடக்குதுங்கிற ஒரே விஷயத்தில் இருக்கிறது நல்லது. 70 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்தாரோடு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்குது. 80 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களுடைய உடல் நலனில் நீங்களே எந்தவித மனக்கலக்கமும் இல்லாமல், எதுவும் மென்டலி டார்ச்சர் இல்லாமல் நீங்களே உங்கள் உடம்பை பார்த்துக்கலாம். மீண்டும் கேட்போம்.